لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. أبدأ باسم الواحد حمدا له بالعابد، صلى على محمد والآل وسلام الله. أدعوك يا مولا لنا بأهل بدر، بدرنا محمد نبينا، صل عليه يا الله.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأنذر عشيرتك الأقربين. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு சொந்தமானது. அருமைநாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் காட்டித் தந்த வழிமுறையின் பிரகாரம் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு ஈருலகத்திலும் வெற்றி பெற்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், நம்மவர்கள், நம்முடைய குடும்பத்தார் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிலையாக நிலைத்து நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு அந்த தொடரிலே நபிகளார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை அழைப்பின் முதல் கட்டமாக மறைமுகமான அழைப்பு கொடுத்தார்கள். அது சம்பந்தமாக சென்ற வாரங்களில் தெளிவாக பார்த்தோம். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பின் முதல் கட்டமாக முதல் நாளில் அன்னை கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும், ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும், அலி கர்ரமல்லாஹு வஜஹு அவர்களும், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும், 3 ஆண் சஹாபாக்கள், ஒரு பெண் சஹாபி பெண்மணி, 4 நபர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். மறுநாள் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மூலமாக இன்னும் 4 சஹாபா, 5 சஹாபாக்கள், மொத்தம் 2 நாட்களில் 9 சஹாபாக்கள் இஸ்லாத்தை ஏற்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து இஸ்லாம் மறைமுகமாக மக்கா நகரிலே பரவ ஆரம்பிக்கின்றது. மிக சீக்கிரமாக இஸ்லாம் மக்காவினுடைய நானா புறங்களில் பரவிவிட்டது. அர்க்கம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கின்றார்கள். இஸ்லாத்தை ஏற்றவுடன் நாம் பலராக ஆகிவிட்டோம், நம்முடைய எண்ணிக்கை கூடிவிட்டது. நாம் எல்லாம் ஒன்று சேர்வதற்காக வேண்டி, இறை வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக வேண்டி, இறை கட்டளைகளை நமக்கு மத்தியில் நாம் பகிர்ந்து கொள்வதற்காக வேண்டி ஒரு இடம் தேவை. அதற்காக வேண்டி நான் என்னுடைய இல்லத்தை அர்ப்பணிக்கின்றேன். அனைத்து விதமான மஷூராக்களும் ஆலோசனை கூட்டங்களும் இறை சார்ந்த காரியங்கள் என்னுடைய வீட்டில் நடைபெறலாம் என்பதாக அர்க்கம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அனுமதி தருகின்றார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களும் பல முறை அர்க்கமுடைய வீட்டில் கொண்டு செல்கின்றார்கள். அருமையானே, இஸ்லாத்தில் 5 வேளை தொழுகை கடமையாவதற்கு முன்பதாக ஒரு வணக்கமாக தொழுகை இருந்தது. அதிகாலை ஃபஜ்ருடைய நேரத்தில் தொழுவார்கள், சூரியன் மறைவதற்கு முன்பதாக அசருடைய நேரத்தில் தொழுவார்கள். கடமை என்பதாக இல்லை என்றாலும் கூட இந்த வணக்கம் இஸ்லாத்துடைய ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு நடைமுறையாக இருந்தது. ஜிப்ரீல் இதை கற்றுத் தந்திருந்தார். இஸ்லாம் சமுதாயத்திற்கு மத்தியிலே பரவக்கூடிய அந்த தருணத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சமுதாயத்திற்கு எந்த விதமான வணக்க வழிபாடுகளையும் கடமையாக ஆக்கவில்லை. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய வஹியை தொடர்ச்சியாக இறக்கிக் கொண்டே இருந்தான். அந்த வஹியின் மூலமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஆரம்ப கால அவர்களுக்கு அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன் என்று சொல்லப்படுகின்ற இஸ்லாத்தின் முதன்மையானவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த முதன்மையானவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாத்தினால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதாக ஆர்வம் ஊட்டி சில ஆயத்துக்களை, சில வசனங்களை எல்லாம் இறக்கி வைத்தார். நம்ரூதுடைய வரலாறு, ஃபிரௌனுடைய வரலாறு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு, லூத் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு, இப்படியாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சமுதாயத்தினுடைய நிலை என்ன, அதை ஏற்றுக்கொள்ளாமல் புறக்கணித்தவருடைய நிலை என்ன என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு இஸ்லாம் மீது மேலும் ஆர்வம் ஏற்படுவதற்காக வேண்டி குர்ஆனிலே சில வசனங்கள் எல்லாம் இறக்கி வைத்தார். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்லாத்தை கொண்டு வந்த நேரத்திலே நெருப்பு குண்டத்தில் போடப்பட்டார்கள். ஆனால் அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தார். ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தை அழிக்க பார்த்தான். ஆனால் அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு, அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களுக்கு, உண்மை மார்க்கத்தின் மீது இருக்கக்கூடிய நிலைக்கு இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். இன்று சிரமப்பட்டாலும் சரி, அவருடைய சிரமம் நிரந்தரமாக இருக்காது. ஒரு நாள் அல்ல ஒரு நாள் தீர்ந்து போய் சந்தோஷமாக அவர்கள் வாழ்வார்கள் என்ற சுப செய்திகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனுடைய ஆயத்தின் மூலமாக இறக்கி வைத்து அந்த படிப்பினைகளை எடுத்து காட்டி அவருடைய உள்ளத்தில் இஸ்லாம் சம்பந்தமான, ஈமான் சம்பந்தமான ஆர்வத்தை, ஒரு தேட்டத்தை அல்லாஹ் உருவாக்கி தந்தார். இப்படியாக மறைமுகமாக இஸ்லாம் மக்கா நகர் முழுவதும் பரவியது. சுமார் 130 நபர்கள் ஆரம்ப கட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த கட்டத்திற்கு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து செல்கின்றார். வஅன்திர் அஷீரத்தகல் அக்ரபீன். அல்லாஹ் குர்ஆனில் ஒரு ஆயத்தை இறக்குகின்றான். நபியே, நீங்கள் உங்களுடைய நெருங்கிய உறவுகளுக்கு பகிரங்கமாக எச்சரிக்கை செய்யுங்கள். இவ்வளவு காலம் நடந்தது மறைமுகமான ஒரு அழைப்பு. இப்பொழுது அல்லாஹ் சொல்கின்றான், பகிரங்க அழைப்பை நீங்கள் உங்களுடைய நெருங்கிய உறவுகளுக்கு அழைப்பு கொடுங்கள் என்பதாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிடுகின்றான். நபிகளார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இதை விட ஒரு வாய்ப்பு தேவையில்லை. எப்பொழுது எப்பொழுது என்பதாக காத்துக் கொண்டிருந்தார்கள். இஸ்லாத்தை தனக்குள்ளாக அடக்கி வைத்திருந்தார்கள். அல்லாஹ் சொன்ன உடனேயே சஃபா மலை மீது ஏறி நின்று தன்னுடைய ஊர் மக்கள் அனைவரையும் அழைக்கின்றார்கள். தன்னுடைய மக்காவில் வாழ்ந்த தன்னுடைய உறவுகள் அனைவரையும் அழைக்கின்றார்கள். ஒவ்வொரு கோத்திரத்தாரையும் அவருடைய பெயரை கொண்டு, அந்த கோத்திரத்தாருடைய பெயரை கொண்டு ஒட்டுமொத்தமாக அந்த சமுதாயத்தை அழைக்கின்றார்கள். அருமையானவர்களே, மக்கத்து குறைஷிகள், அதை போன்ற உள்ள சமுதாயத்தினர்கள் எல்லோரும் ஒன்று சேர்கின்றார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்கள், வம்சவழிகள் என்பதாக யாரெல்லாம் சொன்னார்களோ அவர்கள் அனைவரும் அங்கு ஒன்று சேர்கின்றார்கள். ஏற்கனவே இவர்களுக்கெல்லாம் தெரியும், மறைமுகமாக இஸ்லாம் மக்காவில் பரவிக் கொண்டிருக்கின்றது என்பதாக. அனைவரையும் ஒன்று சேர்ந்தவுடன் அங்கிருந்த அபு லஹப் சொன்னான், முகம்மதே, உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும் என்பதாக. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உரை ஆரம்பிக்கவில்லை, அதற்கு முன்பாக சொல்கின்றான், உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும் என்பதாக நபியை சொல்கின்றான். நபியை ஏசி பேசுகின்றான். இங்கு கூடியிருக்கிறவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? இவர்களுடைய சச்சாமார்கள், பெரியத்தா சின்னத்தா இருக்கின்றார்கள். உன்னுடைய உறவு முறையில் உனக்கு மேல் வயதில் மேல் இருக்கின்றார்கள். கண்ணியமாக கவனமாக பேசு என்பதாக நபிகளாரை நிறைவுரை செய்துவிட்டார். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் கட்ட அந்த அழைப்பு பணியில் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்துவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார்கள். எல்லா மக்களும் அமைதியாக இருக்கக்கூடிய அந்த தருணத்திலே அபூலஹப் மட்டும் உரத்த குரலில் பேசினான். நபிகளார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக சென்று விட்டார்கள். மறுமுறை அதே போன்று இரண்டாம் முறையும் மக்களை ஒன்று சேர்க்கின்றார்கள். மக்கள் எல்லாம் ஒன்று சேர்க்கின்றார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்ற உடனேயே தன்னுடைய உரையை ஆரம்பித்து விட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் என்பதாக வேகமாக ஹம்து ஸலவாத்தை ஓதிவிட்டு, ثم قال إن الراكب لا يكذب أهله சொல்கின்றார்கள். போர்க்களத்தை ஆராய்ச்சி செய்வதற்காக வேண்டி, அதாவது போர் நடைபெறுகின்ற இடத்தை ஆராய்வதற்காக வேண்டி ஒரு நபரை முன்கூட்டியே ஒரு சமுதாயம் அனுப்புவோம். போர் நடக்கக்கூடிய இடத்திற்கு அந்த செல்லக்கூடிய நபர் தண்ணீருடைய வசதி இருக்கின்றதா, போருக்கு செல்லக்கூடிய நபர்கள் தங்குவதற்குண்டான ஏற்பாடுகள் இருக்கின்றதா என்பதாக ஆராய்ச்சி செய்து வருவார். அதே போன்று எதிரி படைகளுடைய நிலை என்ன என்பதாக ஆராய்ச்சி செய்து வருவார். அப்பேற்பட்ட நபர் கண்டிப்பாக அந்த சமுதாயத்திடத்தில் பொய் சொல்ல மாட்டார் என்பதாக சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள். வல்லாஹி அல்லதி லா இலாஹ இல்லாஹு, அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. வ இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் ஹாஸா, நான் உங்களின்பால் குறிப்பாக உங்களுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கின்றேன். வ இலன் நாசி ஆமா, பொதுவாக முழு மனித சமுதாயத்திற்கும் நபியாக நான் இருக்கின்றேன். உங்களுக்கும் நபி, முழு மனித சமுதாயத்திற்கும் நானே நபியாக இருக்கின்றேன். வல்லாஹி லதமூதுன்ன கமா தனாமு, அல்லாஹ்வை சத்தியமிட்டு சொல்கின்றேன், நீங்கள் எப்படி தூங்குகின்றீர்களோ, உங்களுக்கு எப்படி எப்படி இருக்கின்றதோ அதே போன்று உங்களுக்கு மரணம் வந்தே தீரும். வல்லாஹி லதமூதுன்ன கமா தனாமு, நீங்கள் தூங்குவதை போன்று மரணிப்பீர்கள். வலதுபஅசுன்ன கமா தஸ்தைகிதூன், நீங்கள் எப்படி மறுநாள் காலை எழுந்திருக்கின்றீர்களோ அதே போன்று எழுப்பப்படுவீர்கள். தூங்குவதை போன்று மரணிப்பீர்கள், மறுநாள் காலையில் எழுந்திருப்பதை போன்று நீங்கள் எழுப்பப்படுவீர்கள். இது கண்டிப்பாக உண்மை, இது அல்லாஹ் மீது சத்தியம் என்று சொல்கின்றார்கள். வலதுஹாசபன்ன பிமா தஅமலூன், உலகத்தில் நீங்கள் செய்கின்ற அத்தனை காரியங்களை பற்றியும், நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், நீங்கள் செய்கின்ற அத்தனை காரியங்களை பற்றியும் நாளை மறுமை நாளிலே கண்டிப்பாக நீங்கள் கேள்வி கேட்கப்படுவீர்கள். நபிகளார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் உரை சஹாபாக்களுக்கு மத்தியிலே, மக்கத்து குறைஷியாளர் மத்தியிலே பகிரங்கமான உரை இது. நீங்கள் தூங்குவதை போன்று மரணிப்பீர்கள், காலை எழுந்திருப்பதை போன்று மறுமையிலே கண்டிப்பாக எழுப்பப்படுவீர்கள். இது உண்மை அல்ல, இது சத்தியமாக. அது மட்டுமல்ல, நீங்கள் செய்கின்ற அத்தனை காரியங்களை பற்றியும் நாளை மறுமையிலே அல்லாஹ் இடத்தில் கேள்வி கேட்பான், கேள்வி கேட்கப்படுவீர்கள். என்ன சொல்கின்றார்கள்? வைன்னஹா அல் ஜன்னது அபதா வன் நார் அபதா. நிச்சயமாக சொர்க்கம் என்பது யாருக்கு அது கிடைத்து விட்டதோ அது நிரந்தரமானது. நிச்சயமாக நரகம் என்பது யாருக்கு அது கிடைத்து விட்டதோ அது நிரந்தரமானது. சொர்க்கமாக இருந்தாலும் சரி, நாளை மறுமையிலே உங்களுக்கு கேள்விகள் கேட்கப்படும். கேள்விகளுக்கு பின்பதாக சொர்க்கமாக இருந்தாலும் அது நிரந்தரம், நரகமாக இருந்தாலும் அது நிரந்தரம் என்பதாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்கின்றார்கள். அருமையானவர்களே, பேர்பட்ட பிரச்சாரம் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு சுருக்கமாக சொல்லிவிட்டார்கள். நான் அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரிய தகுதியானவன் யாரும் இல்லை. நீங்கள் மரணிப்பீர்கள், நீங்கள் மீண்டும் எழுப்பப்படுவீர்கள். எழுப்பப்படக்கூடிய அந்த தருணத்திலே உங்களுக்கு கேள்விகள் கேட்கப்படும். கேள்விகளுக்கு பின்பதாக நிரந்தரமாக சொர்க்கம் அல்லது நிரந்தரமான நரகம். சுருக்கமாக சொல்லிவிட்டார்கள் உலக வாழ்க்கையை பற்றி. உலகத்தில் நீங்கள் செய்கின்ற அத்தனை காரியங்களுக்கும் நாளை மறுமையிலே உங்களுக்கு சொர்க்கம் இருக்கின்றது அல்லது நரகம் இருக்கின்றது என்பதாக நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லிவிட்டார்கள். அபூதாலிப் சொன்னார், முஹம்மதே, நீங்கள் சொல்கின்ற அத்தனை வார்த்தைகளும் உண்மையானது. நான் உங்களை நேசிக்கின்றேன், நீங்கள் கொண்டு வந்த இந்த மார்க்கத்தையும் நேசிக்கின்றேன். முஹம்மதே, நான் உங்களை நேசிக்கின்றேன், நீங்கள் கொண்டு வந்த இந்த மார்க்கத்தை நான் நேசிக்கின்றேன். இந்த மார்க்கம் சம்பந்தமான எந்த உதவி வேண்டுமானாலும் என்னிடத்தில் நீங்கள் கேட்டு பெற்றுக் கொள்ளலாம். நான் உங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கின்றேன். நான் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க தயார். எல்லா நிலைகளிலும் நான் உங்களுக்கு இருப்பேன் என்பதாக சொல்லிவிட்டு சொல்கின்றார் கடைசியாக, ஆனால் நான் என்னுடைய தந்தை அப்துல் முத்தலிபுடைய மார்க்கத்தை விட்டு நான் வரமாட்டேன், என்னுடைய மனம் அதை ஏற்க மறுக்கின்றது, ஆனால் எல்லா விதமான உதவிகளும் நான் உங்களுக்கு செய்வேன் என்பதாக அபு தாலிப் சொன்னதாக நாம் வரலாறு பார்க்கின்றோம். அருமையானவர்களே, அபு தாலிப் தான் மதம் மாற விரும்பவில்லை, ஆனால் முகமது கொண்டு வந்த மார்க்கம் உண்மை என்பதாகவும் முகமது உண்மையாக என்பதாகவும் அவருக்கு தான் உறுதியாக இருப்பேன், உறுதுணையாக இருப்பேன் என்பதாகவும் அவர் வாக்கு தருகின்றார். அபு தாலிபுடைய இந்த பேச்சை கேட்டவுடன் மக்கள் காபிர்கள் எல்லாம் திகைத்து போனார்கள். அபு தாலிபை மீறி நாம் முகமது என்ன செய்ய முடியும் என்பதாக எல்லா கூட்டமும் அமைதியாக கலைந்து விட்டது. அங்கு அபூ லஹப் மட்டும் இருக்கின்றான். நின்றவர் சொன்னான், முகம்மதே, உனக்கு நாசம் உண்டாகட்டும், நீ பெரும் பொய்யனாக இருக்கின்றாய் என்பதாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சபிக்கின்றான். நாசம் உண்டாகட்டும். இன்னொரு ரிவாயத் வருகின்றது, கீழே கிடந்த ஒட்டக சாணி எடுத்து நபிகளார் மீது வீசியதாக அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது மிகவும் பேரார்வம் கொண்டவன், பெரும் பாசம் கொண்டவன், ஹபீபுல்லாஹ் என்பதாக நபிகளாருக்கு பட்ட பெயர் கொடுத்தவன். அல்லாஹ் எதை விரும்புகின்றானோ அதை நபிகளார் செய்வார்கள், நபிகளார் எதை விரும்புகின்றார்களோ அதை அல்லாஹ் செய்வார். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அல்லாஹ் பேராவல் கொண்டவன். அருமையானவர்களே, அப்பேற்பட்ட நபியின் மீது சாணி எடுத்து வீசியதாக ஒரு ரிவாயத் வருகின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உடனடியாக அல்லாஹ் குர்ஆனில் ஒரு ஆயத்தை இறக்கின்றான். தப்பத் யதா அபீ லஹபி வ தப். நமக்கெல்லாம் தெரியும், பிரபலமான சூரா. அபூ லஹபுடைய இரண்டு கரங்களும் நாசமாக ஆகட்டும் என்பதால். அருமையாக யாரோ சபிக்கவில்லை, அல்லது மலக்குமார்களை கொண்டு சபிக்கவில்லை, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் முஸ்லீம்களை கொண்டு அல்லாஹ் சபிக்கவில்லை. தானாக தன்னுடைய படைப்பின் மீது அல்லாஹ் தன்னுடைய சாபத்தை இறக்குகின்றான். இரண்டே இரண்டு நபர்கள் தான் உலகம் அழியும் நாள் வரையிலும் அவர்கள் மீது சாபம் உண்டாகும். ஒன்று ஷைத்தான். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். உலகம் படைக்கப்பட்ட முதல் நாளில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சஜ்தா செய்யும்படியாக அல்லாஹ் கட்டளையிட்டான். ஆதமுக்கு சஜ்தா செய்யவில்லை, தற்பெருமை கொண்டான். அந்த இடத்தில் ஷைத்தானை அல்லாஹ் சபித்தான். உலகம் அழியும் நாள் வரையிலும் ஒவ்வொரு மக்களும் குர்ஆன் ஓதக்கூடிய தருணத்தில் ஷைத்தானை சபித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். அதே சமயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடைசி நபி அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அபூ லஹப் சபித்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை சாபத்தை கொண்டு ஆயத்தை இறக்கினான். நாம் குர்ஆன் ஓதும் காலம் எல்லாம் கியாமத் வரையிலும் அபூ லஹப் மக்களால் சபிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றான். அல்லாஹ் ஒருவரை சபித்து விட்டால் நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கலாம். அல்லாஹ் ஒரு நபரை நேசிக்க ஆரம்பித்து விட்டால் படைப்பினர்களில் சொல்வானாம், முதலாவதாக மலக்குமார்கள், நான் இந்த நபர் மீது நேசம் கொண்டிருக்கின்றேன், நீங்கள் நேசியுங்கள். மலக்குமார்கள் பூமிக்கு வந்து மனிதர் சொல்வார்களாம். அவருடைய உள்ளங்களில் அந்த நபரை பற்றி உண்டான நேசங்கள் போடப்படும். கடலில் உள்ள ஜீவராசிகளுடைய உள்ளங்களில், பூமியின் மீது இருக்கக்கூடிய ஜீவராசிகளுடைய உள்ளங்களில் அந்த நபர் பற்றி உண்டான நேசங்கள் போடப்படும். அதுவே அல்லாஹ் வெறுத்து விட்டால் அனைவருடைய உள்ளத்திலும் வெறுப்பு ஏற்படும். அல்லாஹ் ஒருவரை சபித்து விட்டால் அந்த நபருடைய சபம் கியாமத் நாள் வரையிலும், உலகம் அழியும் நாள் வரையிலும், குர்ஆன் பாதுகாக்கப்படக்கூடிய அந்த நாள் வரையிலும் கண்டிப்பாக அந்த சாபம் அபூலஹபின் மீது நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அருமையானவர்களே, அபூலஹபுடைய மரணத்தை பற்றி வரலாற்று ஆசிரியர் எழுதுகின்றார்கள். தலையில் ஏற்பட்ட காயத்தின் காரணமாக சகோதரி அடித்தார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரி அவன் பழித்தான், அடிக்க முன்போனான். சகோதரி அடித்தார்கள், தலையில் காயம் ஏற்பட்டது. அந்த காயத்தின் காரணமாக தலையில் சிகிச்சை பலனின்றி சீல் சலமுமாக தெருக்களில் மரணித்து போனான். தெருக்களில் தூக்கி போடப்பட்டு உடல் பருமனாக ஆகி சிகிச்சை செய்ய முடியாமல் சிகிச்சை பலனற்றவனாக சீலும் சலங்களும் தலையிலிருந்து வடிந்தோடியவனாக மரணித்தான் என்பதால் வரலாறு நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் அவனை நாசமாக ஆக்கிவிட்டான். இஸ்லாத்தை கொண்டு வந்த நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொய்ப்பட்டதின் காரணமாக, அவர்களை சபித்ததின் காரணமாக அருமையானவர்களே சாபத்திற்குள்ளானார். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு அடுத்தபடியாக பகிரங்கமாக பகிரங்கமாக உறவுகளுக்கு தன்னுடைய பகிரங்க அழைப்பை கொடுக்கின்றார்கள். உறவுகளை சந்திக்கின்றார்கள், பேசுகின்றார்கள். எங்கெல்லாம் மக்கள் முஷ்ரிக்கீன்கள் காபிர்கள் ஒன்று சேர்கின்றார்களோ அங்கெல்லாம் செல்வார்கள். பகிரங்கமாக இறை அழைப்பை தான் இறைவனுடைய தூதர் என்பதாகவும், இறைவனை தவிர அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்பதாக இறை அழைப்பை பகிரங்கமாக மக்காவுடைய எல்லா புறங்களிலும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையானதன் பலனாக மக்காவுடைய நாலா புறங்களிலும் இஸ்லாம் சிறுக சிறுக பெருகிவிட்டது. காலங்கள் போக போக இஸ்லாம் முழுமையாக அடைந்துவிட்டது. இஸ்லாம் பரிபூர்ணமான எல்லையை அடையக்கூடிய தருணத்திலே மக்கள் முஸ்லிம்களால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபராக இருந்தார்கள். இப்பொழுது பல நூற்றுக்கணக்கான சஹாபாக்கள் உருவாகிவிட்டார்கள். இவர்களை நாம் ஒழித்து விட வேண்டும் என்பதாக மஷ்வரா செய்கின்றார்கள். அந்த சமயத்தில் தான் ஹஜ்ஜுடைய காலம் வருகின்றது. ஹஜ்ஜுடைய அந்த நேரத்தில் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்கள் நாம் பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகளார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக சிரமத்தோடு நம்மிடத்தில் கொண்டு வந்த இந்த மார்க்கத்தை முழுமையாக பின்பற்றி நாளை மறுமையிலே நிரந்தரமான சொர்க்கத்தை அடையக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தாராக புரிவானாக. வாஹிரு ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.